வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். உலக சமாதானம். கவி நூற்றி அறுபத்தி ஏழு. அன்பும் கடமை உணர்வும். என் வயிற்றுப் பிழைப்புக்கு இத்தொழில் செய்கின்றேன் என எண்ணும் குறுகிய நோக்கம் தோன்றாது. நன்முறையில் மனித இனம் என்றும் எல்லா நாட்டினிலும் குறைவின்றி அனுபோகித்து இன்பமுடன் வாழ்வதற்கு இயன்ற மட்டும் என் கடமை செய்கின்றேன் என்று எண்ணும் அன்பென்னும் ஊற்றினிலே எழும் ஆர்வத்தில் அறிவு உடல் ஆற்றல்களை அர்ப்பணிப்பார். விளக்கம்: எனது வயிற்று பசிக்காக ஆகாரம் பெறும் பொருட்டே நான் தொழில்களை செய்கிறேன் என்ற குறுகிய நினைவு அற்றுப்போகும். உலகெங்கும் பரவி வாழ்ந்து வரும் மனித சமுதாயம் என்னை வாழ வைக்கிறது, வாழ்க்கைக்கு ஒத்தாசை செய்கிறது. ஆகையால் அதன் பொருட்டு என்னால் முடிந்த வரையில் உடல் சக்தி, அறிவின் ஆற்றலை பயன்படுத்துவேன். மனித சமுதாயம் உலகெங்கும் எப்பொழுதும் துன்பம் நீங்கி தொல்லையற்று வாழ வேண்டும். மனிதன் என்ற முறையில் சமுதாயத்தில் ஒரு அங்கத்தினன் என்னும் பொறுப்புடன் எனது கடமையை செய்கிறேன், ஆராய்வேன், செய்து கொண்டே இருப்பேன் என்ற பெருநோக்கத்துடன் அன்பு முறையிலே பணியாற்றி ஒவ்வொருவரும் வாழ்வார்கள். வாழ்க வளமுடன்.